அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைசா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஹைதராபாதி ஸ்பெஷல். ஹைதராபாத்னாலே ஃபுட்டு ரொம்ப ஃபேமஸ். அதில் Garam Masala மெயினாக அந்த வாசனைக்காக போடக்கூடிய அந்த கரம் மசாலாவை நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே செய்ய போகிறோம்.
நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ்.
ஹைதராபாதி சமையல்னாலே ஒரு வகையான ஒரு வாசனை வரும். அந்த கரம் மசாலாவோட ஸ்மெல் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணலாம். இந்த Masala பவுடர் வச்சு பிரியாணியோ அல்லது நான் வெஜிடேரியன் வெஜ் சமையல் எதுவாக இருந்தாலும் ஹைதராபாதி ஸ்பெஷலில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்போதுமே வந்து பிரியாணி பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக அரைச்சிப்பேன். ஸோ அதோட இன்க்ரீடியன்ஸை தான் நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் தாராளமாக கூட அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சீரகம், 3 டீஸ்பூன் ஷாஹி ஜீரா. ஸோ இப்போ பாருங்கள், ஷாஹி ஜீராவுக்கும் சீரகத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இது கருஞ்சீரகம் கிடையாது, ஷாஹி ஜீரான்றது நல்ல வாசனையாக இருக்கும். அது மாதிரி மிளகு, ஏலக்காய், பட்டை, இந்த மாதிரி அளவு வந்து நான் இதில் கொடுத்துருக்கதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஜாதிபத்திரி, கல்பாசு எல்லாமே உங்களுக்கு நார்மலாக நம்ம மல்லிகை கடையிலே கிடைக்கக்கூடியது. பேலீஃப், அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு கிராம்பு, பிரியாணி ஸ்டார் பூ, நட்மாங், ஜாதிக்காய், அது வந்து அரை பீஸ் தான் எடுத்துக்கணும். நிறைய சேர்த்திங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். கருப்பு ஏலக்காய், கல் உப்பு இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இப்போ நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுனால நான் அப்படியே டைரெக்டாகவே யூஸ் பண்ணுறேன். இதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிறைய சேர்க்கணும், ரொம்ப நாளுக்கு நான் வச்சு நிறைய ஹைதராபாதி டிஷ்ஷெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் நல்லா வறுத்துட்டு அல்லது வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கும்போது தான் அந்த ஒரிஜினல் மசாலாவோட ஸ்மெல் கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் விருப்பப்பட்டால் கோரியாண்டர் சீட்ஸ் மட்டும் இதில் எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பிரியாணி ஃபேமஸ். அதே மாதிரி ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு ஃபேமஸ் பிரியாணின்னா அது ஹைதராபாதி பிரியாணி தான். ஸோ எப்போ Hyderabad போனாலும் நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டுவாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு முடியலை அப்படின்னா, Hyderabad போக முடியல, ஆனால் வீட்டில் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹைதராபாதி பிரியாணி, அப்புறம் அதுக்குள்ளே ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட் அதெல்லாம் வந்து நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இந்த Masala உங்களுக்கு தேவைப்படும், அதனால் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. கல் உப்பு சேர்த்தா தான் வந்து இன்னும் கொஞ்சம் சுவை கொடுக்கும். ஸோ இதை வந்து நல்லா அரைச்சி நல்லா தூளாக்கிடுங்க. கொரகுருன்னு இருந்துச்சுன்னா அது வந்து Masala சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நல்ல பவுடராக அரைச்சி ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஸோ அது வச்சிங்கன்னா ரொம்ப நாளுக்கு அந்த ஸ்மெல் மாறாமல் இருக்கும். ஸோ இப்போ சுவையான Hyderabadi garam masala powder ready ஆகிடுச்சு. அடுத்தாப்பில் நம்ம பிரியாணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.